இன்னைக்கு தைப்பூசம், முருகப்பெருமானை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது வளமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நமக்கு உதவுற ஒரு முருகப்பெருமானுடைய ஸ்தோத்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பெயர் குஹ பஞ்சகம். அதாவது குகன் அப்படிங்கிறவர் ரகசியமானவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது முருகப்பெருமான் வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளவே இருக்காரு அப்படின்ட்டு இங்கே மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. பஞ்சகம் ஐந்து ஸ்லோகம் உடைய ஸ்தோத்திரத்துக்கு பஞ்சகம் அப்படின்ட்டு பேர். நமக்குள்ளே இருக்கிற முருகப்பெருமானை பற்றி ஐந்து முக்கியமான ஸ்லோகங்களை பற்றி சொல்கிறது தான் குஹா பஞ்சகம். இப்போ நம்ம அந்த ஸ்தோத்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல் ஸ்துதி. ஓம்கார நகரஸ்தம் தம் நிகாமந்தவனேஸ்வரம் நித்யமேகம் சிவம் சாந்தம் வந்தே குஹம் உமாசுதம். அதாவது ஓம்கார நகரஸ்தம், ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்திலே வாழ்பவர். அதாவது ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தையே நகரமாக கொண்டு வாழ்பவர். அதாவது வேதம், சாஸ்திரம், பிரணவம் இது எல்லாமே முருகப்பெருமானுடைய இருப்பிடம். அது மட்டும் இல்லாமல் சிவம் சாந்தம், யார் வந்து எப்போவுமே நிலையானவராக இருக்காரோ, அது மட்டும் இல்லாமல் சாந்தமாக இருக்காரோ, உமாசுதம், அதாவது அந்த அன்னை பராசக்தியினுடைய மகனான முருகப்பெருமான் குகனை வணங்குறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஸ்துதி. வாசாமகோச்சரம் ஸ்கந்தம் சிதுத்யான விஹாரிணம் குருமூர்த்தி மகேஷானாம் வந்தே குகம் உமாசுதம். வாசாம கோச்சரம் அப்படின்னா வார்த்தையால் வர்ணிக்கப்படாதவர், அதாவது நம்முடைய அறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். ஸ்கந்தர் அப்படிங்கிறவர் சேர்க்கப்பட்டவர் அப்படின்ட்டு அர்த்தம். அதாவது முருகப்பெருமான் ஆறு திருக்குழந்தையாக இருக்கும் பொழுது அன்னை பராசக்தி ஆறு பேரையும் ஒன்றா சேர்த்து அணைக்க அந்த ஆறு திருவுருவங்களும் ஒரே திருவுருவம் உருவமாக முருகராக மாறிச்சு. அந்த திருலீலையை இங்கே சொல்லியிருக்காங்க. சிது தியான பராயணம், அதாவது தியானத்து மூலியமாக மட்டுமே அறியக்கூடியவர். குருமூர்த்தி, அவரை விட சிறந்த குரு யாருமே இல்லை. மகேசானாம், அதாவது ஈசனாக இருப்பவர்.
இத்தகைய தன்மை உடைய குகமூர்த்திய அந்த உமாசுதன் பராசக்தியினுடைய மைந்தனான முருகப்பெருமானை வணங்குறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மூன்றாவது ஸ்துதி. சச்சிதானந்த ரூபேசம் சம்சாரத்வாந்த தீபகம் சுப்பிரமணியம் அநாத்யந்தம் வந்தே குகம் உமாசுதம். அநாத்யந்தம் அதாவது ஆதியும் இல்லாதவர், அனாதியும் இல்லாதவர், அதாவது ஒளியினுடைய ரூபமாக இருப்பவர். சம்சார துவாந்த தீபகம் இந்த உலக வாழ்க்கையினுடைய கஷ்டங்களை நீக்குபவர். சச்சிதானந்த ரூபேசம் சத் சித் ஆனந்தம் அப்படிங்கிற மூன்று நிலைகளும் நமக்கு தருபவர். சுப்பிரமணியர் பிரம்மருக்கு மேற்பட்டவர் அப்படின்ட்டு அர்த்தம். இத்தகைய தன்மையுடைய அந்த பராசக்தி மைந்தனான முருகப்பெருமானை வணங்குறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நான்காவது ஸ்துதி. சுவாமிநாதம் தயா சிந்தும் பவாத்தே தாரகம் பிரபும் நிஷ்கலங்கம் குணாதீதம் வந்தே குஹம் உமாசுதம். குணாதீதம் அதாவது எல்லா குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம் எல்லா குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், குணங்களே இல்லாதவர். நிஷ்கலங்கம் அதாவது குற்றமற்றவர். தயாசிந்தும் கருணையே வடிவானவர். சுவாமிநாதம் அதாவது குருமூர்த்தியாக இருந்து நமக்கு வழிகாட்டுபவர். பவாத்திய தாரகம் பிரபும், பவம் அப்படின்னா உலகம், இந்த உலக கஷ்டங்களை நீக்குபவர். இத்தகைய தன்மை உடைய பராசக்தி மைந்தன் குகனை வணங்குகிறேன் அப்படின்ட்டு அர்த்தம். ஐந்தாவது ஸ்துதி. நிராகாரம் நிராதாரம் நிர்விகாரம் நிராமயம் நிர்த்வந்தம் ச நிராலம்பம் வந்தே குகம் உமாசுதம். நிர்விகாரம் அதாச்சு உருவம் இல்லாதவர், ஜோதிமயமானவர். நிராமயம் எங்கும் நிறைந்தவர். நிராகாரம் எப்போவுமே சோகமும் மகிழ்ச்சியும் இல்லாதவர், அதாவது அமைதியே உருவானவர். நிர்த்வந்தம் அதாவது அவருக்கு இணையாக யாரும் இல்லாதவர், அதாவது முருகப்பெருமானை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. இத்தகைய தன்மையுடைய பராசக்தி மைந்தன் குகனை வணங்குகிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. யார் இந்த ஐந்து ஸ்துதியும் சொல்கிறாங்களோ அவங்க நோயிலிருந்து விடுபடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கை முருகப்பெருமான் தருவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.